ஜனாதிபதி மாளிகையும் அதனை சூழவுள்ள பகுதியும் அதி உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு இதுவரை மூடப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியின் வீதிகளை மக்கள் பாவனைக்காக மீண்டும் திறக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள ஸ்ரீமத் ச பாரோன் ஜெயதிலக வீதி பல வருடங்களின் பின்னர் இன்று பகல் திறக்கப்பட்டது.
අවුරුදු 6ක් පමණ වහලා තිබ අද දින විවෘත කරන්නේ එක් දිශාවකට විතරයි.
6 வருடங்களாக மூடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி மாவட்டத்திலிருந்து பாரோன் ஜெயதிலக மாவத்தை ஊடாக யோக் வீதிக்கு பிரவேசிக்கும் வீதி ஒரு வழியாக மாத்திரம் இன்று திறக்கப்பட்டது.
ජනාධිපති මාවතේ සිට බාරොන් ජයතිලක මාවතෙන් යෝක් වීදියට යන ප්‍රදේශය, යෝක් වීදියෙන් ජනාධිපති මාවතට යන ප්‍රදේශය විවෘත කරන්න තව දිනයක් වගේ කාලයක් ගත වෙයි.
யோக் வீதியிலிருந்து ஜனாதிபதி மாளிகைக்கு செல்லும் வீதியை திறப்பதற்கு மேலும் ஒரு நாள் செல்லும்.
ඒකට හේතුව විශාල වාහන ප්‍රමාණයක් ගෙනලා නවත්තලා දාලා තියෙනවා දකුණු පැත්තේ.
தெற்கு பக்கத்தில் பாரிய அளவிலான வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன.
ඒ වාහන ටික දැන්ට විගණනය කරමින් ඉවත් කරනවා.
அந்த வாகனங்கள் விற்பனை செய்வதற்காக அப்புறப்படுத்தப்பட்டுள்ளன.
මං හිතන්නේ දවසක් දවස් දෙකක් ඇතුළත දෙපැත්තටම පාර විවෘත කිරීමේ හැකියාවක් තියෙනවා.
1 அல்லது 2 நாட்களுக்குள் வீதியின் 2 பக்கத்தையும் திறப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ඒ තුළින් විශේෂයෙන්ම ලොකු රථවාහන තදබදයක් අඩු වෙනවා.
இதனூடாக போக்குவரத்து நெரிசல் குறைவடையும்.
இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவருக்கு மாத்திரம் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக ஏதேனும் அச்சுறுத்தல்கள் அல்லது பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவைக்கேற்ப போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறினார். இதனிடையே முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை மீள ஒப்படைக்குமாறு பொது நிர்வாக மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இதனை முன்னாள் அமைச்சர்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்ன தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர்கள் தமக்கு வழங்கப்பட்ட அரசு இல்லங்களை இதுவரையில் கையளிக்கவில்லை.